வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி கழுத்து பகுதியில் கருமை நிறம் சூழ்ந்திருக்கு, கருப்பாக இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லாவே இல்லை, இயல்பு தோலை விட ஒரு மாதிரியா கருத்து போயிருக்கு. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சுலபமான ஒரு தீர்வு, ரொம்ப வேகமாக பலன் தரக்கூடிய ஒரு அருமையான தீர்வு. இது வீட்டிலேயே நம்மளே ரெடி பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இது யார் வேணாலும் எந்த வயதில் வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் எந்த நேரம் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாங்க. சரி, இப்போ இதுக்கு தேவையான விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த ஜெல்லு மாதிரி, அதாவது பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு எப்படி, இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் தேவை அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு இதுக்கு மெயினான இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையானது வந்து மைசூர் தால்னு சொல்லுவாங்க, மைசூர் பருப்பு, சிவப்பு கலரில் இருக்கும். பலசர கடையில் போயிட்டு மைசூர் பருப்புன்னு சொன்னாக்கா கொடுப்பாங்க. அது ஒரு கால் கிலோ வாங்கி பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஒவ்வொரு வேளையும் ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடரை வந்து எடுத்துக்கணும். இதுக்கு அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா காப்பித்தூள். நீங்கள் எந்த காப்பித்தூள் உபயோகப்படுத்துறீங்களோ அந்த காப்பித்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு பால், ஒரு கால் ஒரு அஞ்சு டீஸ்பூன் இல்லை ஆறு டீஸ்பூன் அளவுக்கு பால். ரொம்ப பசை மாதிரி ஆக்கிடக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கெட்டியாக கலக்கணும். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணி அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி எந்த பகுதியில் கருப்பாக இருக்கோ அந்த பகுதியெல்லாம் நல்லா வச்சு ஸ்க்ரப் பண்ணுங்கள். லேசாக ஒரு அஞ்சு செகண்டு பத்து செகண்டு ஸ்க்ரப் பண்ணி அதை சுத்தப்படுத்தின பிறகு அதை வந்து லேசாக வந்து சுத்தம் ஆயிரும். ஓரளவுக்கு அந்த ஸ்கின்ல இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை அப்ளை பண்ண உடனே ஓரளவுக்கு க்ளீன் ஆயிரும். க்ளீன் ஆன பிறகு இந்த பேஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த சிவப்பு பருப்பு, பால், காப்பித்தூள், இந்த மூணையும் வந்து தேவையான அளவுக்கு, ஏன்னா ஒரு நாலு டீஸ்பூன் அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு சிவப்பு பவு இந்த பருப்போடைய பவுடரை ரெடி பண்ணி வச்சதை எடுத்துக்கோங்க. ஒரு மூணு டீஸ்பூன்லேருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு பால், இல்லை ஒரு கால் டம்ளர் பாலை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காப்பித்தூள், இதை மூணையும் மிக்ஸ் பண்ணிட்டீங்கனாக்கா இந்த மாதிரி ரெடி ஆயிரும், பேஸ்ட் மாதிரி ரெடி ஆயிரும். இதை வந்து எந்த பகுதியில் வந்து கருப்பாக இருக்கோ அந்த பகுதியில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு முப்பது நிமிஷம் கழித்து வாஷ் பண்ணுங்கள். சோப் போட்டு வாஷ் பண்ணலாம், வெறும் தண்ணியிலையும் வாஷ் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. இது வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு முறை ஒரு மாத காலம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த கருப்பான நிறம் வந்து உங்களுடைய இயல்பு தோல் நிலைக்கு வரும். ரொம்ப நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். வணக்கம்.